அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருப்பது பதினோராம் வகுப்பு தமிழ் இயல் நான்கிலிருந்து எடுக்கப்பட்ட கவிதை பேழை என்னும் பகுதியில் அமைந்த பிள்ளைக்கூடம் மற்றும் நற்றிணை என்னும் பகுதியில் இருக்கக்கூடிய பெட்டி செய்தி மற்றும் அது அதிலிருந்து தொகுக்கப்பட்ட வினாவிடைகளை தான் பார்க்க போகிறோம். இதை முதல் பெட்டி செய்தி பார்த்தீங்க அப்படின்னா ரா மீனாட்சி பற்றிய தகவல் இருக்கு. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுத தொடங்கி தொடங்கியிருக்காங்க. நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனைப்புல், உதயத்தில் உதய நகரில் இருந்து, கொடிவிளக்கு முதலிய கவிதை தொகுப்பு நூல்களை எழுதியிருக்காங்க. இவங்க பாண்டிச்சேரி ஆரோவில்ல வாழ்ந்து வருகிறார்கள். ஆசிரியர் பணியிலையும் கிராம மேம்பாட்டிலையும் ஈடுபட்டு வராங்க. இவங்களோட கொடிவிளக்கு என்னும் பகுதியில் இருந்து தான் இந்த கவிதை எடுக்கப்பட்டு நம்ம பாடப்பகுதியாக இருக்கு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நற்றிணை பற்றிய செய்தி. நல் என்னும் அடைமொழி கொண்ட நூல் இது. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து பாடப்படுவது. எப்படி வேணாலும் வினாக்கள் கேட்கலாம். நல்ல என்னும் அடைமொழி கொண்ட நூல் எது, முதலில் வைத்து பாடப்பட்ட நூல் எது, இப்படிலாம் இப்படிலாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நானூறு பாடல்களை கொண்டிருக்கு. ஒன்பது அடியிலிருந்து பன்னிரெண்டு அடி வரையில இது பாடப்பட்டிருக்கு. இதோட அடி அளவு. நற்றிணை தொகுத்தவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதற்கு கடவுள் வாழ்த்து பாடினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த போதனார் தான் நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடியவர். இவர் சங்க இலக்கிய புலவர். நற்றிணையில் நூத்தி பத்தாம் பாடலை பாடியிருக்காரு. இவர் பாடிய பாடல் எல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்பதுல இருந்து பன்னெண்டு அடிவரையில நற்றிணை பாடலாம் அப்படின்றது அதான் அடிவரையறை. ஆனா அந்த மீறி பதிமூணு அடிகளால பாடப்பட்டிருக்காரு இவரோட பாட்டு. இது மட்டும்தான் விதிவிலக்கா இருக்கக்கூடிய பாடல். இந்த பாடல் பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய வினா பகுதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரா மீனாட்சியோட கவிதை தொகுப்பு அல்லாத ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி பகல், கொடி விளக்கு, நெருஞ்சி இது எல்லாமே அவங்க எழுதுனது. பொற்சிலம்புன்றது அவங்க எழுதாத ஒரு நூலா இருக்கு. இப்ப நம்ம இதுல இருந்து எப்படி தெரிவு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட முழு நூலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதுல இருந்து ஒண்ணு நம்ம விளக்கி எழுத முடியும். இது போலதான் இப்ப இருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. தமிழ் மொழியில் பயின்று யாதும் ஊரென உலகில் உறவாகவே விரும்புகிறேன் நான் என்று தன்னோட கவிதையில சொன்னவங்க யார் அப்படின்னு சொன்னா ரா மீனாட்சி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். நல் என்னும் அடைமொழி கொண்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. நல் திணை நற்றிணை. கீழ்கண்டவற்றுள் பெருந்தேவனாரால் கடவுள் வாழ்த்து பாடப்படாத நூல் அப்படின்னு பார்த்தா குறுந்தொகை, ஐங்குறு நூறு, நற்றிணை எல்லாமே கடவுள் வாழ்த்து அவர் தான் பாடியிருக்காரு. களி கலித்தொகையில மட்டும் நல்லந்துவனார் பாடியிருக்காரு. நற்றிணை என்னும் நூலை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்தம் பாண்டியன் மாறன் வழுதி. மேல இருக்கக்கூடிய எல்லா நாலு பேருமே தொகு தொகுப்பித்தவனாக தான் இருக்காங்க.
அதில் நம்ம பாடப்பகுதி நற்றிணை தொகுப்பித்தவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்க பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்றது எடுத்துக்கணும். வழுதினாலும் பாண்டியனாலும் ஒன்று தான், ஒரே பொருள் தரக்கூடியது தான். நற்றிணையில் அமைந்த பாடல் அடி எத்தனை பார்த்தா ஒன்பதுலேருந்து பன்னெண்டு வரை தான் அதோட எல்லை பகுதியாக இருந்துகிட்டு இருக்கு. ஒழுகு நீர் நுணங்கரல் போல பொழுது மறந்து உண்ணும் சிறு மதுகையலே என்னும் பாடலடி, அந்த பாட அந்த பாடலை யார் பாடினது அப்படின்னு கேட்குறாங்க. போதனார் பாடியிருக்காரு. இங்கே பாருங்க, வித்தியாசம் இல்லாமல் போதனாரா பேயனாரா அப்படின்ற அந்த குழப்பத்தில் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இது போல தான் வினாக்களில் தான் கேட்பாங்க, கொஞ்சம் கவனத்தில் எடுத்துங்க. போதனார் இதோட விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா நற்றிணையில் கூறப்பட்ட ஒன்பதுலேருந்து பன்னெண்டு அடி வரையை கடந்து வரக்கூடிய பாடலை பாடியவர் யார் அப்படின்னாலும் அதுவும் போதனார் தான் பாடியிருக்காரு. நற்றிணையில் அமைந்த பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னா நானூறு. இதனை நற்றிணை நானூறு என்ற சொல்லக்கூடிய வழக்கமும் இருக்கு. நம்ம பாடப்பகுதியில் கொடுக்கல. நற்றிணை நானூறு என கூறப்படும் நூல் எதுனாலும் நற்றிணை தான். பந்தர் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு எது அப்படின்னு பார்த்தோன்னா பந்தல் அப்படின்றது தான் பந்தர் அப்படின்னு மாறி இருக்கு. கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து மாறுறதுனால இது ஈற்று போலி. ஒரு எழுத்து இருக்க வேண்டிய இடத்துல வேறொரு எழுத்து வந்து அதே பொருள் தரக்கூடியதா இருக்குன்னா அது போலின்னு அர்த்தம். முதல் எழுத்து போலியா வந்தா முதல் போலி, நடுவில் இருக்கக்கூடிய எழுத்து போலியா வந்தா இடைப்போலி, ஈற்றில் இருக்கக்கூடிய எழுத்து போலியா வந்தா ஈற்று போலி. முழுவதும் போலியா வந்ததுன்னா ஐந்து அஞ்சு அப்படின்ற மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னா அது முற்று போலி அப்படின்றத போலியே முழுமையா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இலக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல இருந்து வரக்கூடிய எல்லா வினாக்களையும் நம்ம தெரிவு செய்து மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.